ஆ குருஜி, ஆ ரொம்ப நாளா வந்து இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தோம். அதாவது பேர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப சங்கடப்படுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த பேர் வச்சதுல இருந்து எனக்கு எந்த சுப காரியங்களும் நடக்கிறது இல்ல, இந்த பேரால எனக்கு எந்த நல்லதுமே என் லைஃப்ல நடந்தது இல்ல, இந்த பேர் சரியில்லாததுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா?
ம்.
அதுக்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரங்கள் ஏதாவது பண்ண முடியுமா குருஜி?
அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு இந்த பேர் இருக்கிற பேரைய பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம பேருக்கு நிறைய
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க குருஜி. ஆக்சுவலா பேர் விஷயத்துல வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க. வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
ஆஹ் குருஜி, ஆஹ் ரொம்ப நாளா வந்து இந்த கேள்வி உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தோம். அதாவது பேர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப சங்கடப்படுவாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இந்த பேர் வச்சதுல இருந்து எனக்கு எந்த சுப காரியங்களும் நடக்கிறது இல்ல, இந்த பேரால எனக்கு எந்த நல்லதுமே என் லைஃப்ல நடந்தது இல்ல அப்படின்லாம் சொல்லிட்டு நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க.
ம், ம்.
இந்த பேர் சரியில்லாததுக்கு ஏதாவது தீர்வு இருக்கா? அதுக்கு ஏதாவது ஒரு எளிய பரிகாரங்கள் ஏதாவது பண்ண முடியுமா குருஜி?
இருக்குமாமா. பேருங்கிறது ரொம்ப முக்கியம். அக்காலத்துல இருந்தே ஒரு மனிதனுடைய அடையாளம் அப்படின்னா அது பேர் தான் அடையாளம்.
ம்.
அப்புறம்தான் உறவு சம்பந்தப்பட்டது. அப்புறம் இன்னைக்கு இருக்கிற ஆதார் வரைக்கும் அது அது அடுத்தடுத்த அடையாளங்கள். ஒருத்தர் பேர் வந்து அவங்கள உயர்த்தி விடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. என்னன்னா, இப்ப சமீப காலத்துல இது ஒரு கேள்வி, இது மொத்தத்துல கேட்டாலும் சமீப காலத்துல எப்படின்னா, அஹ், பேரை எப்படி வைக்கிறாங்கன்னா, அம்மா பேர்ல இருந்து கொஞ்சம் எடுத்துக்கிறாங்க குழந்தைக்கு, அப்பா பேர்ல இருந்து கொஞ்சம், அப்பா இனிஷியல் போட்டுக்குவாங்க, பையனுக்கோ பொண்ணுக்கோ பேர் வைப்பாங்க.
ம்.
இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா இனிஷியல் டபுளா போட்டுக்கிறாங்க. அது தப்பு இல்லை, அம்மாவுடைய இனிஷியல் அப்பா இனிஷியல் போட்டு பண்ணலாம். பேர் வைக்கிறதுல என்ன ஆகுதுன்னா, அம்மா பேர்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு எழுத்து, அப்பா பேர்ல இருந்து ஒரு ரெண்டு மூணு எழுத்து, ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி ஒரு பேர் வச்சிடுறாங்க. ஏன்னா ரெண்டு பேருடைய பேரை தூக்கி அந்த குழந்தைக்கு வச்சிடுறாங்க. அது தப்புன்னு நான் சொல்லலை. ஆனா அந்த பேருக்கு அர்த்தம் இருக்கணும்ல.
ம்.
அர்த்தம் இல்லாத பேரை வந்து வச்சோம்னா பலம் இருக்காது. ஒரு எப்படி வந்து ஒரு வாசனை இல்லாத புஷ்பத்துக்கு ஒன்றும் பெரிய மரியாதைகள் இருக்காது, வாசனை இருக்கிற புஷ்பத்துக்கு தான் மரியாதை. அதே மாதிரி அஹ், இந்த பேர்ல வந்து எந்த பேரா இருந்தாலும் சரி, அது கணவன் பேரு கணவன் பேரு பாதி வைக்கிறது, இல்லைன்னா இவருடைய அம்மா அப்பா பேர்ல இருந்து கொஞ்சம் எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து எடுக்கலாம். அந்த பேருக்கு அர்த்தம் இருக்கான்னு கேட்கணும்.
ம்.
ஒ- ஒவ்வொரு பேருக்கும் ஒரு அர்த்தம் உண்டு, அது இல்லாம கிடையவே கிடையாது. அப்போ அதுக்கான அர்த்தம் இருந்தா அந்த பேரை வைக்கணும். அர்த்தமற்ற வார்த்தைக்கு பேரு பேரா வைக்கக்கூடாது. அ- அதனாலதான் நிறைய கஷ்டம்.
ம்.
ஆமா, முக்கியமா அதுதான் இப்ப சமீப காலத்துல. இருந்தாலும் இன்னும் ந- வழக்கமான பேர் வச்சே உருப்படல, அந்த பேர் ராசி இல்லைன்னு எங்க போனாலும் சொல்றாங்க அப்படின்னா, பேர் வச்சது வச்சதுதான். வேணா இப்ப எண் கணித முறையில கொஞ்சம் பேரெல்லாம் மாத்திக்கிறாங்க.
கரெக்ஷன் பண்ணிக்கிறாங்க.
அதில் கூட எச் ஏ ஏக்கு பதில் எச், அப்புறம் ஏக்கு பதில் டபிள்யூ அந்த மாதிரிலாம் அதனால பிரயோஜனப்படாது. ஒன்று பேர் மாத்தணும்னா நல்லாவே முழுசா மாத்திக்கணும். இருக்கிற பேருக்குள்ளேயே வந்து எதையாவது சொருகணும்னாலும் அது ஒரு ஆல்ட்ரேஷனா இருக்குமே தவிர பலமா இருக்காது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு இந்த பேர் இருக்கிற பேரையே பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம பேருக்கு நிறைய அர்ச்சனைகள் செய்யணும்.
ம்.
கோயிலில் போயிட்டு அர்ச்சனைகள் செய்யணும். சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணக்கூடாது. நான் பொதுவாகவே சொல்லியிருக்கேன், அர்ச்சனை எப்பவுமே நம்ம பேருக்கு தான் பண்ணணும்னு. மாசத்துல ரெண்டு அர்ச்சனையாவது சாமி கிட்ட போயிட்டு நம்ம பேருக்கு பண்ணிக்கினே வரணும். புதுசாலாம் பேர் வைக்க வேணாம், இருக்கிற பேருக்கே அர்ச்சனை பண்ணணும். அடுத்தது நம்ம பேரை பல பேர் சொல்ற மாதிரி எதையாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும்.
ம்.
மற்றவர்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும் நம்ம பேரை. அது பிறருக்கு உதவிகளை நம்ம நம்ம பேரை வச்சே உதவி செய்துட்டு இருக்கணும்.
அது எப்படி குருஜி?
ஆமா, நம்மளை சொல்லணும், அவங்க பேர் சொல்லிக்கணும்.
நம்ம பேர் சொல்லிக்கிற மாதிரி. ஆ.
பேர் சொல்லும் பிள்ளைன்றாங்களா, அது மாதிரிதான் பேரை சொல்லிக்கணும். அந்த மாதிரி அவங்களுக்கு ஞாபகப்படுத்துற மாதிரி சில விஷயங்களை நம்ம செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்ப என்ன ஆகும்னா, இப்ப உதாரணத்துக்கு ஒரு கோபின்னு ஒருத்தர் இருக்கிறாருன்னு உதாரணம் வச்சுக்கோமே. ஆஹ் அவருக்கு பலமே இல்லைன்னா இந்த பேரை பலப்படுத்தணும்னா அவர் கோபி பேருக்கே அர்ச்சனை பண்ணணும்.
ம்.
எங்க போனாலும் கோபி கோபிங்கிற பேரை பலப்படுத்தணும். அவங்களே என்ன சொல்லிக்கணும்னா, இந்த கோபி நினைச்சா டக்குன்னு செய்வான்.
ம்.
இது வடநாட்டுல அதிகம். இதுக்கு உதாரணம் வந்து பழைய ஹிந்தி நாடகத்தெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா அவங்கவுங்க பேர் அவங்களே சொல்லி தான் பண்ணுவாங்க.
ம்.
ஆமா, இந்த கோபி வந்துட்டு இருக்கான்னு சொல்லு
ம். ஆமாமா, ப- படத்துல எல்லாம் பாத்திருக்கோம்.
வரும். பழைய ஹிந்திலாம் அந்த அந்த அதாவது அந்த பேரை வந்து அடிக்கடி சொல்லிக்கினே இருப்பாங்க அவங்க. ஆமா, கோபி சாப்பிட்டு முடிச்சிட்டான்னா தூங்கிடுவான் அப்படின்னு அவங்களே அவங்கள சொல்லிக்குவாங்க.
ம். <laughs>
ஆமா, கோபி கார் ஓட்ட நினைச்சிட்டான் அப்படின்னா முந்நூறு கிலோமீட்டர் ஓட்டுவான், ஐநூறு கிலோ, இது மாதிரி அந்த பேரை. இப்ப நான் கார் ஓட்ட நினைச்சேன், நான் கார் ஓட்டணும் முந்நூறு அப்படி சொல்ல மாட்டாங்க. அவங்க பேரையே சொல்லி சொல்லுவாங்க.
ம்.
இது வந்து பேரை பலப்படுத்துறதுக்கான வாய்ப்பு. அந்த மாதிரி நம்ம அர்ச்சனைகள் செய்யணும். பிறருக்கு உதவி செய்யறதுல நம்ம பேரை அவங்க நினைச்சுக்கிற மாதிரி உதவிகள் செய்யணும். ஆஹ் இந்த மாதிரி செய்துக்கிட்டே வந்தா அந்த பேருக்கு பலம் வந்துடும்.
ரொம்ப சூப்பரா சொன்னீங்க குருஜி. ஆக்சுவலா பொதுவா பேர் சரியில்லை அப்படின்னாலே நிறைய பேர் இந்த எண்கணிதம் மூலமா தான் மாத்திக்கிறதுக்கு பார்ப்பாங்க.
ஆமா, மாத்திக்கிறாங்க
ஆனா நீங்க வந்து ரொம்ப சிம்பிளா அர்ச்சனை பண்ணணும். அஹ் பொதுவா நம்மளோட பேரை வந்து நிறைய முறை உச்சரிக்கணும், நாலு பேர் நம்ம பேரை சொல்ற மாதிரி உதவிகள் பண்ணணும்.
இருக்கணும். அப்படின்னாலுமே பேருக்கு பணம் பலம் வந்துடும்.
ம்.
பேரு என் கணிதெல்லாம் மாத்தனா மாத்திக்கலாம், அது அவங்க சௌகரியம்.
அது அவங்களோட சௌரியத்தை பொறுத்து.
ஆனா இடை சொற்கள் வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
ம்.
முழுசாவே மாத்திட்டு போயிடணும். அது கோபின்னு இருக்கிறாருன்னா அதுக்கு ஜி ஏன்லாம் ஏதோ ஏதோ கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணுவாங்க, பழைய அப்படியே பேரு. அப்படி இல்லாம நேரா சங்கரு கோவிந்தன் அப்படி மொத்தமா மாத்துறது கரெக்டு. இந்த இடை சொற்கள் இருக்கக்கூடாது இல்லையா? அதை விட பெட்டர் வந்து தன்னுடைய பேரை மேற்கொண்டு பலப்படுத்துறதுக்கான வழியை நம்ம செய்துடணும். இதுதான். அதே மாதிரி புரியாத பேரை யாரும் வைக்காதீங்க.
ம்.
ஆஹ் புரியாத பேருங்கிறத அர்த்தம் இருக்கணும். பேர்ல வந்து ஆஹ் இருக்கக்கூடாது.
அர்த்தமற்ற விஷயமா இருக்கக்கூடாது.
அப்படி இருந்தால் கண்டிப்பா நல்லா இருக்கும். அதே மாதிரி பேர் வந்து துண்டா போற மாதிரி பேர் வைக்கக்கூடாது.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு நம்ம சொல்றோமே, இப்போ ராஜ்குமார் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் எப்படி கூடுவாங்க?
ம். ராஜ்.
அவ்வளவுதான்.
ம்.
இல்லை குமார்னு போயிடும்.
ம்.
அந்த ஒரு பேர் அந்த கூப்பிடுற பேராவே இருக்கணும். அந்த பேர் உடையக்கூடாது.
ம்.
அப்படியும் வைக்கலாம். அப்படி வச்சா இன்னும் நல்லதுதான்.
ம்ஹும். ரொம்ப சூப்பரா சொன்னீங்க குருஜி. ஆக்சுவலா பேர் விஷயத்துல வந்து ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கீங்க. நன்றி குருஜி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.